அடிவாரத்துல ஒரு மருத்துவ பகுதியில் கார் பார்க்கிங் இடத்துல ஒரு ம- மேல டிக்கெட் கவுண்டர் இருக்கிற இடத்துல ஒரு மருத்துவ.
விராலிமலை ஶ்ரீ சுப்ரமணிய சுவாமி திருக்கோயில் அஹ், உழவார பணி கடந்த மூன்று ஆண்டுகளாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று வந்து விராலிமலை மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் மக்கள் வந்து கொண்டிருக்காங்க. இந்த தூய்மை பணிக்காக பல பேர் நைட்டே வந்து இங்கே தங்கி அவங்களுக்கு தேவையான உதவிகள் நாங்கள் உதவி கொடுத்துருக்கோம். சாப்பாடெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கே இங்கேயே ரூமில் இருந்துட்டு காலைல ஏழு மணிக்கெல்லாம் இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
என்னுடைய பேர் வர்ஷா, இவங்க ரக்ஷனா, தேவசேனா எல்லாமே சேர்ந்து நாங்கள் இந்த விராலிமலை தான் நாங்கள் வந்து மயில்கள் சரணாலய அறக்கட்டளையின் சார்பாக நாங்கள் வந்து வந்திருக்கோம். நாங்கள் அவங்க வந்து ஆன்லைனில் போட்டிருந்தாங்க, தூய்மை பணி யார் யார் வேணும்னு சொல்லி சொல்லி நம்பர் கொடுத்துருந்தாங்க. அது மூலம் கான்டாக்ட் பண்ணி ப- பதிவு பண்ணி நாங்கள் வந்திருக்கோம். விராலிமலைக்கு சிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோயில், சுப்பிரமணிய கோயில் தான் வந்து இங்கே சிறப்பு. சுருட்டு வாங்கி வச்சு படைக்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது முருகன் கோயிலில். அதனால நாங்கள் வந்து தூய்மை பணிக்காக நாங்கள் வந்திருக்கோம். இது வந்து நாங்கள் மூணாவது வருஷம் வரோம். இந்த அறக்கட்டளை ஆரம்பித்து மூணு வருஷம் ஆச்சு. இந்த மூணு வருஷமாகவே நாங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். இன்னமும் நாங்கள் சாவுற அளவுக்கு சாவுற வரலையும் சரி இந்த கோயில் தூய்மைக்காக நாங்கள் வருவோம். எங்களுடைய உழைப்பை இந்த முருகனுக்காக அர்ப்பணிப்போம். கார நாங்கள் வந்து நாட்டுப்புற நிகழ்ச்சிகள் பண்ணிக்க நிகழ்ச்சிகளையும் சரி கேன்சல் பண்ணிட்டு தான் வந்து இன்னைக்கு இங்கே நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்து ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. நிறைய மக்கள் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து சென்னை, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லா இடத்துலையுமே வந்திருக்காங்க. இன்னமும் நிறைய மக்கள் வந்து இந்த பணியில் நல்லா கலந்துக்கணும், சிறப்பாக செய்யணும்னு சொல்லி எங்களுடைய அன்பான வேண்டுகோள் நாங்கள் விடுக்கிறோம். நாங்கள் வந்து கண்டிப்பாக முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
டீ, காஃபி இதெல்லாம் எவ் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க, சேஃப்டிக்கு எந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க, இந்த குழுவுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க, அடுத்த முறை வர மக்களுக்கு என்ன ஒரு விழிப்புணர்வு இதனால் சொல்லணும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதை சொல்லுங்கள்.
ம். இப்ப இங்க விழிப்புணர்வு என்னன்னா, இப்ப கை க்ளோஸ் குடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மாஸ்க் குடுத்துருக்காங்க. காலையில வந்து வந்தவங்களுக்கு டீ, ஸ்நாக்ஸு, மத்தியானம் ச சாப்பாடு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா, இன்னும் விழிப்புணர்வு என்னன்னா, ஒவ்வொரு கோயில்களையும் நம்ம இப்ப எங்க கோயிலு இந்த ஊ எங்க ஊருக்கு பெருமை என்னன்னா, எங்க கோயில வருஷம் வருஷம் நாங்க சுத்தம் பண்றோம். எங்களுக்கு அதுல ஒரு பெருமை. இந்த கோயில சுத்தமா வச்சிருக்கணும். அதே மாரி தமிழ்நாட்டுல உள்ள ஒவ்வொரு கோயில்களையும் இந்த மாரி நீங்க ப உழவார பணி எடுத்து ஒவ்வொரு கோயிலையும் ஒரு அறக்கட்டளை மூலமா செஞ்சீங்கன்னா, அது நல்லபடியா இன்னமும் ஒவ்வொரு தமிழ்நாட்டு கோயில்களையும் ஒவ்வொரு கோயிலும் நல்லா சிறப்பு பெறும். நல்ல தூய்மையா வச்சுக்கிறதுக்கு இது ஒரு பணி சிறந்ததாகும். நன்றி.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து மருத்துவ ஸ்பெசிலிட்டிஸும் வச்சுருக்காங்க. யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஒரு காயமோ இல்லை ஏதோ நடந்தாலும் கூட மருத்துவ ஸ்பெசிலிட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டும் வச்சுருக்காங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்திருக்க மக்கள் யாருமே மூஞ்சி சுளிக்காத அளவுக்கு அவங்க வந்து பார்த்து ஐயோ இது அள்ளணுமா வைக்கணுமான்னு சொல்லி அப்படி ஒரு வேறுபாடே இல்லாமல் அதுக்கு என்னென்ன ஸ்பெஷலிஸ்ட் கொடுக்கணுமோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. சானிடைசர்லேருந்து, க்ளவுஸ்லேருந்து, மாஸ்க்லேருந்து, வர்றவங்களுக்கு காலையில் சூ சூப் கொடுத்துட்றாங்க, டீ, வடை, பஜ்ஜி, மத்தியானம் சாப்பாடு, போகிறப்ப சர்டிஃபிகேட்டு, டிஷர்ட்டு எல்லாமே கொடுத்து மக்களை உற்சாகம் படுத்துகிறாங்க வந்து தூய்மை பணி ப நடத்துறதுக்கு. அதனால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இந்த வீடியோ யார் யார் பார்க்குறீங்களோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து தூய்மை பணிக்கு கண்டிப்பாக அடுத்த வருஷம் வாங்க. இந்த வருஷம் வரலன்னு கவலைப்பட வேண்டாம், அடுத்த வருஷம் கண்டிப்பாக வாங்க, எல்லாருமே வரலாம். இந்த இன்ஸ்டாகிராம் மூலியமாக I love Viralimalai, நம்ம ஊர் விராலிமலை பேஜையும் சரி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா வீடியோ வரும். என்னோடய பேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வர்ஷா ராஜனோட பேஜ் பாருங்கள், எல்லா வீடியோ அதில் போட்டிருக்கேன். மிக்க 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 நன்றி. Thank you.